Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் நம்மளுடைய சமையல் வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து sunday sunday காலையில் நம்மளுடைய சமையல் வேலை பார்க்கலாம். நான் வந்து நைட்டில் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி போட்டேன். மறுபடியும் நைட்டில் ஒரு கப் காஃபி டீ போட்டு குடித்தோம். அந்த கப்பு மட்டும்தான் இருக்குது. நானும் அவங்களும் குடிச்சிருந்தோம். மறுபடியும் இதில் வந்து மாவு வந்து நேற்று ஆ ஆட்டி வச்சு வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து இதில் இருக்குது. இந்த மாவை அதாவது தோசைக்கு ஆட்டி வச்சேன். தோசை இட்லி எதுனாலும் சொல்லலாம். இதை கலக்கிக்கிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இப்போ வந்து இதில் சாம்பார் வந்து வச்சுட்டேன். நெய் சாம்பார் மட்டும்தான், வேறு சட்னி வடை வேறு ஒன்றுமே போடலை. ஏன்னா சாயங்காலம் வேணால் ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சர்ச்சுக்கு வந்து லேட் ஆகுது, அதனால் சரி நம்ம என்ன கிளம்புவோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இது குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். தண்ணி வந்து தீர்ந்துட்டு இப்போ தான் தண்ணி வந்து நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இட்லி வந்து வேக வச்சு வச்சுட்டேன். பசங்க வந்து இட்லி எடுத்து வச்சுருக்காங்க. அது போக இதில் இட்லி இருக்குது. சரி, நான் வந்து என்ன அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்மளோட நான் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளோட வேலைகள் பார்க்கலாம். பின்னாடி வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது கவுண்டர் டாப் இப்படி தான் இருக்குது. தண்ணி பா தண்ணி பானைக்குள்ளே மூடி அதை எடுத்துகிட்டு வந்து அதை மூடி வச்சு வச்சிடணும். மறுபடியும் சாதத்துக்கு ஒரு மூடி எடுத்து மூடி வச்சு வச்சிடணும். அவ்வளோதான். வேலை வந்து இப்படி இருக்குது. நான் அடுப்பில் சாதத்துக்கு வைக்கணும். பார்க்கலாம். இங்கே உள்ள வேலையும் ஏகதேசம் முடிஞ்சிட்டு என்ன நான் வந்து தான் மாவெல்லாம் ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். பார்க்கலாம். இப்போ வந்து வெர்சி வந்து சாம்பார் ஊற்ற வந்தாச்சு. வெர்சி இந்த பரப்பிட்டுருக்கா. அடுத்து வெள்ளின் வந்து இந்த பரப்பிட்டுருக்கான். இந்த பூ வந்து எங்கள் செடியில் பூத்த பூ தான். அதாவது நான் என்ன செய்வேன்னா ஒரு மூணு நாள் பூவை சேர்த்து வச்சுக்கிடுவேன். வச்சுட்டு நான் வந்து சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் இது பண்ணிக்கிடுவேன். இந்த பெர்சி வச்சுருக்காளா இவ்வளோ பூவும் இது வந்து எங்கள் செடியில் பூத்தது தான். அடுத்து வந்து பெர்லின் வச்சுருக்கா. ஷாலமுக்கு எடுத்து வச்சுக்கிடுவேன். பெர்லின் வச்சுருக்காளா. அடுத்து எனக்கு இதே மாதிரி ஒரு துண்டு பூ இருக்குது, நிறைய பூ இருக்குது. அவ்வளோதான். அதனால் சரி பார்ப்போம். நாங்கள் வந்து சர்ச்சுக்கு கிளம்பிட்டாங்க பசங்கள்லாம். நான் தான் என்ன கிளம்பணும். கிளம்பிட்டு நம்ம பார்க்கலாம். சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு சாதத்துக்கு கேஸில் தானே வச்சேன். எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் மழை மழை வந்து கொஞ்சம் பெஞ்சுது. இப்போ வந்து கொஞ்சம் வெறிச்ச மாதிரி இருக்குது. அது நான் என்ன செஞ்சேன்னா விறகு வந்து எடுத்து போடல. ரெண்டு மூணு விறகு தான் கிடந்து. சரி என்ன இருக்கட்டும், வெளியில் நல்லா காற்றும் மழையுமா இருக்கா, சரி நம்ம சாதத்துக்கு அடுப்பில் வச்சுருவோன்னு வச்சாச்சு.
கேஸில் சாதம் இருக்குது. இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்து மட்டன் எடுக்க போகிறேன்ட்டு போனாங்க. அங்கே மட்டன் வந்து தீந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் சர்ச்சைக்கு போயிட்டு வந்து எடுக்க போனாங்களா, லேட் ஆகிடுச்சு. சில நேரம் காலையில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னா சீக்கிரம் இருக்கும். இன்றைக்கி சிக்கன் எடுத்திருந்து சிக்கன் வந்து நான் இதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து விரசி வச்சு வச்சுட்டேன். மசாலா எல்லாமே போட்டு விரசி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சு வச்சுருந்து அதனால் அந்த பேஸ்ட் வந்து இருக்குது. அந்த பேஸ்ட்டும் போட்டு இதுன்னு வச்சு வச்சுட்டேன். இதில் வந்து சிக்கன் வந்து இருக்குதா, இதில் தேவையான அளவு கிரேவிக்கு எடுத்துகிட்டு மீதமானதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு தோசை சுட்டு சால்னா வச்சிடலான்னு ஒரு ஆசை, அதனால் வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க அதுக்கு தான் விருப்பப்படுவாங்க, அதனால் அப்படின்னு நினச்சிருக்கேன். பசங்க வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இனிமேல் வந்து நான் வந்து கிரேவி வச்சுட்டு ஒரு ரசம் வைக்கணும். தக்காளி ரசம் வச்சு கிரேவியும் வச்சு இதையும் நம்ம பொரிச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். மறுபடியும் மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க, நான் அதை காமிக்கிறேன். மாம்பழம் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால இதில் தான் தான் இருக்குது மாம்பழம். இது அவ்வளோமே மாம்பழம் தான். ஒரு அஞ்சு கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இதாக இருக்குது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது மாம்பழம். அதனால் சரி என்ன பசங்க சாப்பிடட்டோன்னே மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கு. மறுபடியும் ஆல்பம் வந்திருந்து அதான் இருக்குது. சரி நம்ம பார்க்கலாம். இது வந்து பெர்சிக்க சடங்கு ஆல்பம், அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம அப்படியே இங்கே வரலாம். நம்ம வந்து என்ன வேலையை செய்வோம். சாதம் வந்து கொதிச்சிருச்சு. என்னங்க இதை வெட்டி வச்சுருக்கேன்னா இந்த பொடி போட்டு வச்சுருக்கேன்னா இது என்ன மூடி வச்சு வச்சிடலாம். இஞ்சி பூண்டுலாம் போட்டாச்சு. என்ன இதில் கொஞ்சோண்டு கிரேவிக்கு எடுத்துட்டு ரசம் வைக்கணும். அதையும் வச்சுட்டேன்னா அந்த அளவுக்கு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க வந்து சர்ச்சுக்கு மறுபடியும் எந்த ஊருக்கு போவாங்க, அதனால் பார்க்கலாம். இப்போ வந்து இறைச்சி வந்து நான் இதில் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது ஒரு இது போட்டிருக்கேன். அடுத்து இந்த பக்கம் வந்து ரசம் வந்து வச்சுட்டேன். அப்புறம் ரசம் வச்சு இறைச்சும் பொரிச்சாச்சா, ரசம் கோரி வச்சுருக்கேன். மூணு பேர்த்துக்கும் சாப்பாடு எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம பெப்பர் போட்டு சிக்கன் கிரேவி வைப்போங்களா, அதுதான் வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா சூப்பராக இது வந்துட்டு இந்த தடவை ரொம்பவும் அந்த இது தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றல, அந்த பெப்பர் போட்டு ஒரு கிரேவி சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது அப்படி வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் இதை பசங்களுக்கு எடுத்து வச்சு நம்ம சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். இறைச்சும் பொரிச்சாச்சு. மதியம் நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்டோம். சாதத்தையும் வடிச்சிட்டேன். வடித்து இதில் வச்சு வச்சாச்சு. அவ்வளோதான். இனிமேல் நம்ம வேலையை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து டீ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சாயங்காலம் ஆயிடுச்சு. பசங்களாம் வந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இப்போ டிவிலாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, உப்பு எல்லாமே போட்டு சரி இதை கொஞ்சம் வடை மாதிரி நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வடைன்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்யணுமோ அப்படின்னு நம்ம செஞ்சுக்கலாம். டீ கூட்டுக்கு நல்லா சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமா? அதனால் எங்களுக்கு கிளைமேட் வந்து ரொம்ப இதாக இருக்குது. மழை வந்து இப்போ வருமா பிறகு வருமா அப்படின்ற மாதிரி இப்போ அப்படியே இருக்குது.
எங்கள் ஊரில் வந்து இப்போ மழை வந்து விடவே இல்லை, நல்ல மழையாக தான் இருக்குது. டெய்லியுமே மழை பெஞ்சிரும். அதாவது யாராவது வருவாங்களான்னு சொல்லி எதிர்பார்த்து நம்ம இருப்போம்ல, அதே மாதிரி தான் நாங்கள் மழையை எதிர்பார்த்துருக்கோம். அவங்க வ எப்போ மழை வருமோ தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் வந்து நான் வந்து என்ன இந்த டீயை போட்டு குளிர் எப்போவுமே குளிராகவே இருக்குது. அந்த கிளைமேட் வந்து அப்படியே இருக்குது. அதுக்கு நல்லா டீ நல்லா சூடாக குடிக்கும் போது நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் வந்து நம்ம ஒவ்வொரு இதையாக போட்டு எடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து இந்த இருக்குல்ல ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா ஊற்றி தான் அப்படியே எடுத்தேன். அது நல்லா அழகாக வந்துட்டு நல்லா வெந்து வரட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு அந்தால எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த உள்ளி வடை சொல்லலாம்ல, அதே மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் டீக்கு வந்து இப்போ சூடாக என்னதாவது சாப்பிடணும். பஜ்ஜி போடலான்னு நினச்சேன். அது பிறகு சரி நான் இன்னைக்கு இதை போடுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. டீலாம் போட்டு எடுத்து குடித்தாச்சு. அதுக்கு பிறகு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதான் சரி காமிச்சிருவோம் அப்படின்ட்டு இதில் இருந்த பாத்திரம் வந்து டீ குடித்தது எல்லாம் எடுத்து வெளியில் தான் போட்டிருக்கேன். இனிமேல் அதை அவ்வளோத்தையுமே கழுவணும். இந்தா இருக்குது, ரெண்டு மூணு சிங்குக்குள்ளே கிடக்கு, ரெண்டு மூணு தான். அதனால் அதை போட்டிருக்கேன். மறுபடியும் இங்கே வந்து அவ்வளோ பாத்திரத்தையுமே மதியானம் அந்த சாயங்காலம் போல் அவ்வளோத்தையுமே பூசி வச்சு வச்சுட்டேன். அது என்னென்னா நல்லா தண்ணி வடிஞ்சு போய் அப்படியே இருக்கா. அந்த வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எல்லாமே கழுவி எடுத்து வச்சு வச்சாச்சு. கவுண்டர் டாப் வந்து நீட்டாகிடுச்சு. எங்கள் ஊரில் மழை வந்து நல்ல மழை அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போவும் மழை நல்லா பெஞ்சிருந்து கொஞ்சம் பெஞ்சு தான் கொஞ்சம் வெறிச்சிருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நைட்டில் எப்போ மழை வரும்னு தெரியாது. மறுபடியும் கொஞ்சம் துணியை வந்து மிஷினில் போட்டிருந்தேன். அந்த துணி அவ்வளோத்தையுமே துவைச்சி அதனால போட்டேன். கொஞ்சம் காஞ்ச துணி கிடந்ததை எடுத்தேன். பின்ன நம்மளுக்கு சீட்டுக்குள்ளே போட்டதுனால இப்போ பிரச்சனையே இல்லை, எந்த நேரமும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு அது வந்து மழைனாலும் சரி வெயில்னாலும் சரி எப்பவும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதனால் காய போட்டிருக்கேன். நான் சாரல் அடித்தா கொஞ்சம் நனைய தான் செய்யும். சரி, அந்தால அதை அவ்வளோத்தையும் அப்படியே போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயும் பார்க்கலாம். இதில் வந்து பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிட்டேன். அடுப்பு எல்லாமே இதாக இருக்கா. இந்த பக்கம் நம்மளுடைய கிச்சன்லேயும் வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். டைனிங் டேபிள் எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த பொடி கொசு, இந்த மழைக்கு ஒரு கொசு வருது. அது என்னென்னா வீட்டில் ஃபுல்லுமே அப்படியே பரவிடுது. அதனால் அதை அவ்வளோத்தையும் என்னைக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவோன்ட்டு அதனால் அவ்வளோத்தையும் வச்சேன். இதில் வந்து நாலு மாம்பழம் தான் இருக்குது. மாம்பழம் எல்லாத்தையுமே சாப்பிட்டாச்சு. அஞ்சு கிலோ மாம்பழம் வாங்கி சாப்பிட்டாச்சு. இதில் கொஞ்சோண்டு மிச்சர் இருக்குது.
மிச்சர் அவங்க அப்பா இப்போ பசங்க டீ குடிக்கிறது முதல்ல வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் இப்போவும் அந்த வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சோண்டு டீ இருந்தது, அவங்க இந்த இருந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் சம்பளம் பார்க்க வேணும்னாங்க. சரி அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக இருந்தாச்சு. நான் இவ்வளோ நேரம் வேலை பார்த்தேன். ஏன்னா அவங்க டேடி இப்போ வருவாங்க, அதுக்கு முந்தி அதெல்லாம் முடித்து எல்லாமே பேக்கில் எடுத்து வச்சுருவாங்க. காலையிலே ஸ்கூலுக்கு போகணுமா, அதுக்காக நானும் காலையிலே ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றனால எல்லா வேலையும் முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அதனால முடித்தேன். நம்ம வந்து சாப்பிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் கழிச்சு தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடு குழம்பு எல்லாமே அதில் இருக்குது. நான் அதெல்லாம் ஊற்றி வைக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் இந்த பிளேட்டும் வந்த பிறகு கழுவி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்குன்னா காஞ்ச பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம மேலே வச்சு வச்சிடலாம். அடுப்பெல்லாம் க்ளீன் ஆக்கிட்டேன். மறுபடியும் அடுப்புக்கு பின்னாடி பாட்டிலில் வந்து பருப்பு எல்லாமே தட்டி வச்சு வச்சுட்டேன். அதாவது பருப்பு, சிறு பருப்பு, கடலை பருப்பு, மைசூர் பருப்பு, மறுபடி கொண்டக்கடலை மாதிரி இந்த இது இருக்குது, சிறு பயிறு எல்லாமே இருக்குது. பட்டாணி அந்த இதெல்லாம் இல்லை, இதில் மொச்சை எல்லாமே இருக்குது. அப்புறம் இது அவ்வளோமே ரசப்பொடி, சாம்பார் பொடி, மறுப சாரி ரசப்பொடி, மறுபடி நம்ம உருளைக்கிழங்குலாம் பொரிக்கிறதுக்கு, அதாவது மீன் இல்லை சிக்கன் என்ன பொரிக்கலாம், அதுக்குள்ள பொடி இருக்குது. இதில் வந்து கறி மசாலா பொடி இவ்வளோ இருக்குது. மறுபடியும் இதுலேயும் அந்த பொடி எல்லாமே இருக்குது. மிளகு, சீரகம், கடுகு அதெல்லாம் இருக்குது. அதுக்குள்ள கடுகு வந்து தீந்துடுச்சு, நான் அதையும் எடுத்து வைக்கணும். கடுகு வந்து தீந்துடுச்சு. இல்லை சீரகம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. மிளகு இருக்குது, மாதிரி வெந்தயம் அதெல்லாம் அதில் இருக்குது இருக்குது. எண்ணெய் வந்து வாங்கிட்டு வரல என்ன அவங்க, சரியா? அதனால் எண்ணெய் பாட்டில் கழுவி வச்சு வச்சுருக்கேன். அவங்க எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய், மறுபடியும் அதில் வந்து தேங்காய் எண்ணெய், அந்த ரெண்டும் ஊற்றணும். பாட்டில் எல்லாம் இருக்குது. இதில் வந்து சீனி எடுத்து வச்சு வச்சுட்டேன். இதில் வந்து சீனி இருக்குது. அடுத்து இதில் டீ தூள், இதில் வந்து காஃபி தூள், அவ்வளோதான். என்ன மாதிரி அதில் உப்பு புளி நம்ம எப்பவும் போல் உள்ளது. அடுப்பு வந்து இது வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருந்தது, அதனால பார்க்குறதுக்கு கொடுத்துருந்து அப்புறம் வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். சரி இப்போ இனிமேல் நம்ம அடுப்பு எடுத்து கீழே வச்சாச்சு. என்னம்மா நம்ம அடுப்பில் கரண்ட் அடுப்பும் யூஸ் பண்ணிடலாம் ஒரு அவசரத்துக்கு அப்படின்னு. ஏன்னா மழை டைமாக இருக்கா, விற வேற அவ்வளோ நனைஞ்சு போய் இருக்குது. அதனால் இப்போ கேஸில் வைக்கிறனால இதில் வச்சு நம்ம சாதத்தெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. மறுபடியும் வேலை வந்து இந்த இப்போ அடுப்பு எல்லாமே இப்படி தான் இருக்குது. வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. என்னமே அவ்வளோதான். இன்றைக்கி vlog இப்படி தான் போனது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி sunday vlog எப்படி இருந்து அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிச்சனை நீட்டாக்கின பிறகு எனக்கே ஒரு இதாக இருக்குது. காலையில் நாளைக்கு முழிச்சு வரும்போது நீட்டாக இருக்குமா, வந்தோடனே சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணும் அப்படின்ட்டு இருக்குது. மறுபடியும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.